இன்னும் ஒரு சகோதரி ரிசானா கத்தார்ல இருந்து கேட்டிருக்கிறாங்க, தூங்காமல் தொழுவும் தஹஜ்ஜத் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது நம் சமூகத்துல தஹஜ்ஜத் தொழுகை என்று சொன்னா கட்டாயமாக நாங்கள் தூங்கிவிட்டு தான் தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த நம்பிக்கை சரியானதா என்பதை நாங்கள் குர்ஆன் சுன்னாவிலிருந்து ஆய்வு செய்து பார்த்து ஒரு முடிவெடுக்க வேண்டும். பொதுவாக இரவு தொழுகை என்பது இசா தொழுகைக்கு பிறகிலிருந்து ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்பு வரைக்கும் உள்ள அந்த நேரத்திலே எந்த நேரத்திலும் நமக்கு தொழலாம். அப்ப அந்த நேர இசாக்கு பிறகிலிருந்து சுபகு வரக்காட்டிலும் உள்ள நேரத்துல எந்த நேரத்திலும் இரவு தொழுகையை கியாமுல் லைலை தொழுது கொள்ளலாம் என்று நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பொன்மொழியிலிருந்து ஆதாரம் கிடைக்கிறது. எப்படி வருதுன்னு சொன்னா, சஹீஹ் முஸ்லிம்ல 1340வது செய்தியில ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. அதுல கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி ஃபீமா பைன ஐ யஃபுருக மின் ஸலாத்தில் இஷாஹி வஹியல்லதி யதுஉ நாசுல் அத்தமத இலல் ஃபஜ்ரி இஹ்தா அஸ்ரத ரக்அத்தன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் அத்தமா என்று மக்கள் அழைக்கும் இஷா தொழுகை முடித்ததிலிருந்து, அதாவது இஷா தொழுகைக்கு அல் அத்தமா என்று சொல்லி ஒரு பேரும் இருக்குது. அந்த மக்கள் அழைக்கக்கூடிய அல் அத்தமா என்ற இஷா தொழுகையிலிருந்து இலல் ஃபஜ்ரி, ஃபஜ்ர் வர காட்டிலும் இஹ்தா அஸ்ரத ரக்அத்தன் 11 ரக்காத்துகள் இரவு தொழுகை தொழுது இருக்கிறார்கள் என்று ஒரு ஆதாரபூர்வமான செய்தி வருது. அப்ப இரவு தொழுகை என்பது இசாக்கு பின்னிலிருந்து சுபவுக்கு முன்பு வர காட்டிலும் இரவுல மூன்று நிலைகள் இருக்கிறது. முன்னிரவு, நடு இரவு, பிற்பகுதியில உள்ள இறுதி இரவு. அந்த இரவுட மூன்று பகுதிகளான எந்த இரவிலும் இரவு தொழுகையை தொழலாம். ஒட்டு மொத்தமா எத்தனை ரக்காத்து தொழணும் என்றா 11 ரக்காத்துகள். இது ரமலான் மாதத்திலையும் சரி, ரமலான் அல்லாத மாதங்கள்லையும் சரி, இந்த 11 ரக்காத்து தான் இரவு தொழுகையிட அடிப்படையான சுண்ணாவான எண்ணிக்கையாக இருக்கிறது. ஒரு சில அறிவிப்புகள் மட்டும் 13 ரக்காத்துன்னு வருது. அப்ப இந்த தொழுகைய நாங்க இரவுல எந்த நேரத்திலும் தொழலாம் என்று சொன்னா, இரவுல பின்பகுதியில தொழுதா தஹஜ்ஜுத் என்று பேரு. இவ்வளவுதான் வித்தியாசம். அந்த இரவுல பின்பகுதியில நாங்க தொழுகிற தஹஜ்ஜுத் தொழுகை என்பதனால, பொதுவா இரவுல பிற்பகுதியில நாங்கள் தொழுவும் போது தூங்கிட்டு எழும்பிதானே தொழுவோம். அதனால சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்க தூங்கிட்டு மீண்டும் எழும்பிட்டு தொழுவதுதான் தஹஜ்ஜுத் ஆகும், அப்படி இல்லாம தொழுதால் அது தஹஜ்ஜுத்தாக கருதப்படாது என்ற மாதிரி சிலர் வந்து பத்வா கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இரவுல தூங்கிவிட்டு தான் பிற்பகுதியில தொழணும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிபந்தனையிட்டதாக எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியும் நமக்கு பார்க்க முடியவில்லை. அதே நேரத்துல இஷாக்கு பிறகு இரவுல கடைசி பகுதியில தொழுதா அதுக்கு தஹஜ்ஜுத் என்று பேரு. இந்த தஹஜ்ஜுத் என்பது இரவுல கடைசி பகுதியில தொழுகிற தொழுகைக்கு பேராக வருகிறதே தவிர, தூங்கிவிட்டு தொழுகும் தொழுகை என்ற பேரில் தஹஜ்ஜத் என்ற பெயர் வரவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியில சொல்றாங்க, புகாரில 473வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அன்ன ரஜுலன் ஜாஅ இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். வஹுவ யஹ்துபு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்துபா செய்து கொண்டிருக்கும் நிலையில் வந்தார். அவர் வந்து கேட்கிறார், ஃபகால கைஃப ஸலாத்துல் லைலி, இரவு தொழுகை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபகால மஸ்னா மஸ்னா, ரெண்டு ரெண்டாக இருக்க வேண்டும். ஃபைதா ஹசீத சுப்ஹ, நீங்கள் சுபஹ் நேரத்தை அஞ்சிக் கொண்டால் ஃபஅவுதிர் பிவாஹிதா, ஒரு ரக்காத்தை கொண்டு அதை வித்திராக்கிக் கொள்ளுங்கள். தூத்திருலக்க மாக்கது சல்லைத்த, நீங்க தொழுகை எல்லாத்தையும் அது ஒற்றைப்படையாக ஆக்கிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக வருகிறது. அப்ப இரவுல இசாக்கு பிறகிலிருந்து சுபஹ் வரக்காட்டும் நீங்க தொழுற மொத்த தொழுகையும் கியாமுல் லைல் தான். முந்தி தொழுவதனால மட்டுமே அது கியாமுல் லைல் என்று வந்து விடாது. முந்தி தொழுகின்ற தொழுகைக்கு மட்டும் கியாமுல் லைல் என்று அழைக்கப்படாது. பொதுவாக இரவுல தொழுவதெல்லாம் கியாமுல் லைல் தான். ஆனா கடைசி நேரத்துல தொழுகிற தொழுகைக்கு மேலதிகமாக எக்ஸ்ட்ராவாக தஹஜ்ஜத் என்று ஒரு பேர் வருது. இப்படி நாங்க புரிஞ்சு கொண்டோம் என்று சொன்னா இந்த கியாமுல் லைல் என்பதும் தஹஜ்ஜத் என்பதும் ஒரே தொழுகையில பல நேரங்களில் தொழுவும் போது ஏற்படுகின்ற பெயர்களாக நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக இரவு தொழுகையை எந்த நேரத்திலும் தொழலாம் என்று நமக்கு அனுமதி தந்திருந்தாலும் கடைசி நேரத்துல, அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரத்துல தொழுவும் தொழுகையை தான் அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். காரணம், அந்த நேரத்திற்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. இரவின் இறுதியில் தொழுவது ஒரு சிறப்பானது என்று கருதக்கூடிய விதத்தில் சஹீஹ் புகாரியிலே 1145வது செய்தி வருகிறது. அதுல எப்படி வருதுண்டா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யன்சிலு ரப்புனா தபாரக வ தஆலா, மகத்துவமும் பரக்கத்தும் நிறைந்த நம்முடைய இறைவன் இறங்குகிறான். குல்ல லைலத்தின் இல ஸமாஇத் துன்யா, ஒவ்வொரு இரவிலும் வானத்தில் அடிவானத்திற்கு இறங்குகிறான். ஹீன யபுகா சுல்சுல் லைலில் ஆஹிரு, இரவிலே மூன்று பகுதியில், கடைசி பகுதியில், இறுதி பகுதியில் எஞ்சியிருக்கும் நிலையில் இறைவன் இறங்குகிறான். யகூலு, அந்த நேரத்தில் கேட்பான், மன் யதுஉனி ஃபஅஸ்தஜீப லஹு, யார் என்னிடம் பிரார்த்தனை செய்வார்களோ அவர்களுடைய பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொள்வேன். மன் யஸ்அலுனி ஃபஅதியஹு, யார் என்னிடத்தில் கோரிக்கை வைப்பார்களோ அதை அவர்களுக்கு நான் நிறைவேற்றி தருவேன். மன் யஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிர் லஹு, யார் என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பார்களோ அவர்களுக்கு நான் பாவ மன்னிப்பு வழங்குவேன் என்று அல்லாஹ் கேட்பதாக வருகிறது. அப்ப இது ஒரு பிரத்யேகமான இரவுல அல்லாஹ்வுடைய அருள் அதிகமாக இறங்கும் நேரமாக, இரவுல கடைசி நேரம் இருப்பதனால அந்த நேரத்துல தொழுவது சிறந்தது என்ற கருத்து நாங்கள் அதிகபட்சமாக விளங்கலாமே தவிர கட்டாயமா தூங்கிட்டுத்தான் அந்த நேரத்துல தொழணும் என்ற மாதிரி எங்கேயும் ஹதீஸ்கள் பார்ப்பதற்கு முடியவில்லை. ஒருவர் விழித்துக் கொண்டிருக்கிறார், விழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் இஷாக்கு பிறகு ஆரம்ப நேரத்துல இரவு தொழுவைய கியாமுல்லைல தொழாம கடைசி நேரத்துல கியாமுல்லைல தொழ நினைத்தால் அவர் கடைசி நேரத்துல அந்த கியாமுல்லைலை தொழுது கொள்ளலாம். அப்படி கடைசி நேரத்துல அவர் தொழுவதனால அதுக்கு தஹஜ்ஜத் என்ற பேர் வருகிறதே தவிர தூங்குவது ஒரு நிபந்தனை அல்ல. பொதுவாக இஷாக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி விடுவார்கள். சாப்பிட்டதும் இஷா தொழுததும் தூங்கி விடுவார்கள். இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வழக்கத்துல இருக்குது. அந்த வகையில ஒரு தூக்கம் என்பது மனிதனுக்கு தேவை என்ற அடிப்படையில தூங்குவது பொதுவாக இரவுல நமக்கு ஒரு ஆரோக்கியத்தையும் ஒரு ஆறுதலையும் உடலுக்கு வந்து ஒரு நிம்மதியையும் தரக்கூடிய ஒரு செயற்பாடு என்பதனால பொதுவாக நாங்கள் கண் விழிக்காமல் இரவுல நேர காலத்தோட தூங்குறது நமக்கு இஸ்லாம் வழிகாட்டி இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒருத்தர் வேணுமென்றால் தூங்கிவிட்டு எழும்பி தஹஜ்ஜத் தொழுதால் நல்லம் என்று நினைத்தால் அது தவறு கிடையாது. ஆனா தஹஜ்ஜத்துக்கு தூங்குவது நிபந்தனையாண்டு கேட்டா அப்படி நிபந்தனை இடுவதற்கு குர்ஆன் சுன்னாவில் இருந்து எந்த ஆதாரத்தையும் நமக்கு பார்க்க முடியவில்லை என்பதுதான் அந்த சகோதரி கேட்ட கேள்விக்கு நாம் பதிலாக பதிவு செய்து கொள்கிறோம்.